magaram ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். எப்பொழுதுமே உங்களை ஒடுக்கப்பட்டவங்க போல அனைவருமே பார்ப்பாங்க. எந்த விதமான செயல்கள் அவங்களுக்கு உங்களுடைய உதவி வேணும் அப்படின்னா உங்களை அவ்வளவு தாங்குவாங்க, அவ்வளவு பாராட்டுவாங்க. அதே போல உங்களுடைய உதவி அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா அந்த இடத்துல உங்களை தூக்கி எறிஞ்சு பேசுவாங்க, உங்களை மதிக்க மாட்டாங்க. அதே போன்று காசு விஷயங்களாக இருக்கட்டும், ஏதாவது உதவியாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட இருக்கிற பொருளானது மற்றவங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. உங்கள்கிட்ட இருந்து எப்படி பொருளை வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு உங்களை உங்களை மிகவும் பாராட்டுவது போல பேசி செஞ்சு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்தையும் அவங்க தேவைக்கு பயன்படுத்தி கொள்வாங்க. அப்படி பயன்படுத்தி விட்டு உங்களை அவங்க எடுத்து மதிக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு ராசிக்காரர்களாக விளங்குபவங்க தான் இந்த magaram ராசிக்காரங்க. அதே போல அவங்க எத்தனை தடவை உங்களை தேவைக்கு பயன்படுத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் மீண்டும் அவங்க பேசுனா நீங்க பேசுவீங்க. ஏன்னா அவனு அவன் வேணா நம்மளை தேவைக்கு பயன்படுத்திட்டு போட்டோம், நம்ம அவன்கிட்ட அப்படி பழகலை, நம்ம உண்மையாக தான் இருந்தோம், எனவே முடிந்த அளவுக்கு நம்ம அவனுக்கு உண்மையாகவே இருப்போம் அப்படின்னு கூறுபவங்க தான் இந்த magaram ராசிக்காரங்க. எப்பொழுதுமே நீங்க ஒருத்தவங்க மீது அன்பு வச்சுட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கட்டும், நம்மளால ஒருத்தன் சந்தோஷப்படுறான், நல்லா இருக்கான் அப்படின்னா அதனால நமக்கு பெரிய அளவு நன்மைகள் தானே வந்து சேரும் அப்படின்னு நீங்க மனசளவுல நினைச்சிட்டு எப்பொழுதுமே இருப்பீங்க. அதே போல உங்களுக்கு யாராவது இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை போய் மற்றவங்ககிட்ட நீங்க கூற மாட்டீங்க. இவன் இதுக்காண்டி தானே என்கிட்ட பழகுறான் அப்படின்னு அதை நீங்க மட்டுமே வச்சுக்கிடுவீங்க. ஏன் உங்களுக்கு உயிருக்கு உயிராக பழகுன நண்பராக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், அவங்ககிட்ட கூட இந்த இந்த விஷயங்களை நீங்க ஒருபோதும் கூற மாட்டீங்க. இப்படிப்பட்ட ஒரு ராசிக்காரர்களாக விளங்குபவர்கள் தான் இந்த magaram ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட magaram ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு உயர்ந்த பலன்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய நல்ல மனசுக்கு ஏற்ற சின்ன சின்ன நல்ல நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், நல்ல ஒரு செயல்களாக இருக்கட்டும், நல்ல விஷயங்கள் அனைத்தும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக magaram ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். நினைத்த காரியங்கள் தடையில்லாம நடக்கும். நீண்ட நாட்களா ஏதாவது சின்ன சின்ன காரியங்கள் தாமதமாகி கொண்டே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு நேரத்துல அந்த நினைத்த காரியங்கள் அனைத்துமே தடையில்லாம நீங்க நினைத்தது போல நடக்கும். இதனால பெரிய அளவுல உங்களுடைய மனசும் சந்தோஷப்படும். உங்களுடைய குடும்பத்துல இருப்பவங்களும் இவன் இவன் ஒரு இதுக்குமே பயன்பட மாட்டான், வாழ்க்கையில எப்படி கஷ்டப்படணுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுவான் அப்படின்னு உங்களுடைய உறவினர்கள் அனைவருமே உங்க மீது ஒரு மரியாதை வச்சிருந்திருப்பாங்க. ஆனா அதை அனைத்தையுமே நீங்க உடைச்சிட்டு இந்த ஒரு நேரத்துல அனைவரையும் உங்க குடும்பத்துல இருக்கவங்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், அனைவரையும் விடவும் ஒரு படி மேல நீங்க சம்பாதிக்க தொடங்கியிருப்பீங்க. அது மட்டும் சின்ன வயசுலேயே பெரிய ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் கட்டி காப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானமும் இருக்கட்டும், அந்த அளவுக்கு உங்களுக்கு மரியாதையும் உங்களை வந்து சேர்ந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நேரமாக magaram ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரமானது இருக்கும். இதனால் அதிக அளவு பலன்கள் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். இதை பார்த்து உங்களுடைய உறவினர்கள் அனைவரும் பொறாமைப்பட தொடங்குவார்கள். இதனால் உங்கள் மீது கண் திருஷ்டியானது விழுகும். எனவே முடிந்த அளவுக்கு உங்களுடைய வீட்டில் கண் திருஷ்டி விழுகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் செய்ய சொல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதே நேரத்தில் வியாபாரத்தில் இருந்த உங்களுக்கு எதிர்ப்புகள் தெரிவித்த அனைத்து விதமான எதிரிகளாக இருக்கட்டும், எதிர்ப்புகள் தெரிவித்த சில விஷயங்களாக இருக்கட்டும், அனைத்தும் இந்த ஒரு நேரத்தில் அவங்களை விட்டு காணாமல் சென்று விடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். எனவே உங்களுடைய வியாபாரத்தில் இனிமே தடைகள் எதுவும் இருக்காது, எதிரிகளும் இருக்க மாட்டாங்க, போட்டி சூழல்கள்னு எதுவுமே இல்லாமல் உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரம் வந்துவிட்டது என்று தான் இந்த ஒரு நேரத்தை கூறணும். இதனால் பெரிய அளவில் உங்களுக்கு லாபமும் கிடைக்கும், வருமானமும் நீங்கள் நினைத்தது போல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக உங்களுக்கு விளங்கும். உங்களுடைய தொழில்துறையில மிகுந்த முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். வேலையிடத்தில் மேலதிகாரிகள் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு ஊக்கப்படுத்தப்படும். உங்களுடைய வேலையை பார்த்தும் உங்களுடைய திறமையை பார்த்தும் அவங்க பெரிதளவில் உங்கள் மீது ஒரு மரியாதை வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள் நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். இதனால் உங்களுடைய பதவியும் உயர்த்தப்படும். இதனால் சம்பள உயர்வும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பதவி மாற்றத்திற்கான வாய்ப்பை நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக உண்டாக்கக்கூடும். அதையும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். அதுவும் நீங்கள் வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஊர்லேயே உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படின்னு நீண்ட நாட்களாக நீங்கள் நினச்சி கொண்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சில வழிகளும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடும். சில magaram ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்தது போல உங்கள் ஊரிலே சில வேலைகள் இந்த ஒரு நேரத்தில் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வருமான தடை எதுவும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு இருக்காது. அவசியமாக பொருட்களை வாங்கும் நிலை, அவசியமான பொருட்களை இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அந்த ஒரு பொருளை நீங்கள் பார்த்து பக்குவமாக வாங்கணும். அவசரப்பட்டு அந்த ஒரு பொருட்களுக்கு அதிக செலவுகளை நீங்கள் அளிக்கக்கூடாது. அவசரமாக வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த ஒரு பொருளை எப்படி வாங்கணும், எவ்வளோ அமௌண்ட்டுக்குள்ளே வாங்கணும் அப்படிங்கிறதை தெரிந்து நீங்கள் வாங்குவது உங்களுக்கு மிகவும் நல்லது. பணிபுரியும் இடத்தில் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் அதிகமாக கிடைக்கும், ஊதியம் அதிகமாக கிடைக்கும், அதே போல் பொறுப்புகளும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக கூடிய ஒரு நேரமும் உங்களுக்கு உண்டாகும். திடீர் வரவுகளால் உங்களுக்கு மேன்மையானது ஏற்படும். கால்நடை வியாபாரத்தில் ஆதாயம் நீங்கள் அடைவீங்க. நீண்ட நாட்களாக கால்நடை வியாபாரத்திலிருந்து எந்த விதமான லாபமும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு கூறிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய கால்நடை வியாபாரத்தின் மூலம் அதிகளவு ஆதாயம் அடையக்கூடிய ஒரு நல்ல நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது விளங்கும். வாகன பழுதுகளை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். பயணங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். அதை நினைத்து நீங்கள் ஒருபோதும் தடையாயிருச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்த ஒரு சின்ன சின்ன மாற்றங்களானது இன்னும் உங்களுடைய நீங்கள் அந்த ஒரு பயணங்களானது இன்னும் உங்களுக்கு சிறப்பாக அந்த ஒரு நாளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சின்ன சின்ன மாற்றங்களை நினைத்து ஒருபோதும் நீங்கள் மனம் குழப்ப தேவை கிடையாது. போட்டி விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் ஏற்படும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு பெருமைகள் நிறைந்த ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு விளங்கும். அதே போல இந்த ஒரு நேரத்துல magaram ராசிக்காரர்களோட பலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய பொறாமைக்காரர்களின் சூழ்ச்சியை நீங்க முறியடிக்கக்கூடிய திறனானது உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். உங்களை நினைத்து பொறாமைப்படுபவர்கள் யார் என்று இந்த ஒரு நேரத்துல உங்களால கண்டறிய முடியும். அவர்களிடமிருந்து எப்படி நீங்க தள்ளி இருக்கணுமோ அந்த அளவுக்கு தள்ளி இருந்து கொள்வது மிகவும் நல்லது. முடிந்த அளவிற்கு உங்களை சுற்றி போட சொல்வதும் உங்களுக்கு பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இரவு பகல் பாராம உழைக்கக்கூடிய ஒரு ஒரு ஆற்றலானது உங்களுக்கு கிடைக்கும். இதனால உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது இருக்காது. இருந்தாலும் உங்க பிற்காலத்துல தூக்கம் அப்படிங்கிறது நன்காகவே வரும். இந்த ஒரு நேரத்துல உழைக்க வேண்டிய ஒரு நேரம். எனவே இந்த ஒரு நேரத்தை நீங்க தவற விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு நேரம் உங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுது மறுபடியும் கிடைக்குங்கிறது தெரியாது. எனவே முடிந்த அளவிற்கு இந்த ஒரு நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறி செல்வது மிகவும் நல்லது. இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய பலவீனமாக கருதப்படுவது என்ன அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்க மனச்சோர்வு அடைவீங்க. ஏதாவது ஒரு செயலை செஞ்சுட்டு, அது உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சுட்டு அது மூலியமா அது உங்களுக்கு தோல்வியை ஏற்படுத்திருச்சு அப்படின்னா அதை நினைச்சு நீங்க மனச்சோர்வு அடைவீங்க. ஆனா அந்த சின்ன பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் நடந்திருக்கும், அதை நினைத்து நீங்க பெருமைப்பட மாட்டீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் மூலம் தோல்விகள் ஏற்படும், அதை நினைத்து நீங்க கஷ்டப்படுவீங்க. அந்த ஒரு மனநிலையை நீங்க இந்த ஒரு நேரத்துல மாற்றிக்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. தேவையற்ற விஷயங்கள்ல மனம் அலைப்பாயாமல் இருப்பது பெரிய அளவுல உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நேரத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா, யாருக்கும் அவசரப்பட்டு ஜாமீன் கையெழுத்து நீங்க போடாம இருக்கணும். அது ஜாமீன் கையெழுத்தாக இருக்கட்டும், ஏதாவது பத்திரங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் படித்து அவசரப்படாம நிதானமா எந்த ஒரு நேரத்துல போட்டால் சரியா இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து உங்களுடைய கையெழுத்தை நீங்க போடணும். உங்களுடைய கையெழுத்து அப்படிங்கிறது பெரிய அளவுல உங்களுக்கு இப்ப தெரியாது, பிற்காலத்துல அதன் மூலியமா வருகின்ற பிரச்சனைகள் மூலம்தான் உங்களுக்கு தெரிய தொடங்கும். எனவே முடிந்த அளவிற்கு கையெழுத்து போட்டீங்க அப்படின்னா முடிந்த அளவுக்கு பொறுமையா இருந்து எதுக்காண்டி கையெழுத்து போடுறோம் அப்படிங்கிறத தெரிந்து நீங்கள் கையெழுத்து போடுவது உங்களுக்கு பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வங்கி வரவு செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு